அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம ECONOMICS இல் ஸோ லாஸ்ட் எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? லாஸ்ட் எபிசோடு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாமே வந்து ECONOMICS இல் இருக்கக்கூடிய சின்ன சின்ன டாபிக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ECONOMICS வந்து பார்த்தீங்கன்னா வந்து கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து உங்களுக்கு வந்து ஸோ ஒரு நியூ சீரீஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வீக்ஸ் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஸோ RAILWAYக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஓகேங்களா? So NTPC group D same வந்து பார்த்தீங்கன்னா அதில் RPF படிக்கிறவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து படிச்சுக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்போ RPF படிக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ விரைவில் உங்களுக்கு ஒரு ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்டக்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ ரிவிஷன் டெஸ்ட் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ண பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல் டெஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஸோ அந்த ரிவிஷன் டெஸ்ட் ஃபுல் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அப்படின்றத நாங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிப்பரேஷன் தொடர்ந்துட்டே இருங்க. ஸோ இந்த டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக எழுதிட்டு உங்களுடைய மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த வீடியோஸ்க்கு கீழே கொஷின் பேப்பர் அப்லோட் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த வீடியோஸ்க்கு கீழே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய மார்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தெரிவிங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனில் இருக்கிறீங்க, உங்களுடைய ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படின்ட்டு உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ தான் கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் ஷெட்யூல் வந்து பார்த்தீங்கன்னா விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறோம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு test. So full test plus வந்து பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அதுக்கான கொஷின் பேப்பர் ஸோ ஆன்சர் கீயோடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸோ நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா PDF வடிவில் யூடியூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ இன்றைக்கி வந்தே பாரத் GK எக்ஸ்பிரஸில் நம்ம வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ECONOMICS உடைய ஸோ லாஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். SEBI was established in the year. ஓகேங்களா? செபி அப்படின்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கேட்டிருக்காங்க. செபி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஓகேங்களா? நம்ம அப்பாயின்மெண்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம், Security and Exchange Board of India அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த Security Exchange Board of India எதற்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எதனுடைய அமைப்பாக இருக்குது அப்படின்னா வந்து பங்குச்சந்தையை ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா செபி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மும்பையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகே. ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதனுடைய இப்போதைய தலைவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மாதபி பூரி புச் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. யாரு? மாதபி பூரி புச் அப்படின்றவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா செபியினுடைய தற்போதைய தலைவராக இருக்கிறாங்க. ஸோ இந்த அமைப்பு 1988 வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆனது எந்த வருஷம் அப்படின்னா 1992 வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆனது. ஓகேங்களா? அதாவது கவர்மெண்ட் ஃபுல்லாக ஓன் பண்ணது எந்த வருஷம் அப்படின்னா 1992. அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 1988 வந்து பார்த்தீங்கன்னா இது உருவாக்குனாங்க. ஓகேங்களா? இதனுடைய தலைமையகம் மும்பையில் இருக்கு.
இதனுடைய தற்போதைய தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா மாதவி பூரி பூச். ஸோ செபியினுடைய முதல் பெண் தலைவராக வந்து பார்த்தீங்கன்னா வந்து அறியப்படுகிறார். யாருன்னா மாதவி பூரி பூச். ஓகேங்களா? கொஸ்டின் கேட்பாங்க, செபியினுடைய முதல் பெண் தலைவர் யார் அப்படின்னு வந்து கேட்பாங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதவி பூரி பூச் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ எந்த வருஷம் உருவானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 1988 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. ஸோ 1992 வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ அரசுடைமை ஆக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து செபி அப்படின்றது என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? செபி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்யூட்டரி பாடியா, அட்வைசரி பாடியா, கான்ஸ்டிடியூஷனல் பாடியா, நான் ஸ்டேட்யூட்டரி பாடியா அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து என்னென்ன பாடி அப்படின்றத வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஸ்டேட்யூட்டரி பாடி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்குவாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு தேவை அப்படின்னா பார்லிமெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கிப்பாங்க. ஓகேவா? ஸோ அட்வைசரி பாடி அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு பேரளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரை கூறக்கூடிய ஒரு அமைப்பாக மட்டும்தான் இருக்கும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பார்லிமெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டிடியூஷனல் பாடி அப்படின்னா என்னன்னா அரசியல் அமைப்பிலே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? நமக்கு அரசியல் அமைப்பு எழுதுனாங்க இல்லையா? ஸோ ஜனவரி 26 1950 வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு வெளியே வந்தது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு சார்ந்த அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? கான்ஸ்டிடியூஷனல் பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஸ்டேட்யூட்டரி பாடி அப்படின்னா வந்து பார்லிமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன பண்ணல, உருவாக்கலை அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? அப்போ இந்த செபி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்யூட்டரி பாடி, சட்டப்பூர்வ அமைப்பு. அதை வந்து பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் என்ன பண்ணாங்கன்னா வந்து ஸோ உருவாக்குனாங்க. உருவாக்கி பங்குச்சந்தையை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்துங்க அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையை கொடுத்தாங்க. ஓகேங்களா? So Bombay stock exchange, national stock exchange இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இவங்களுடைய ஸோ கண்ட்ரோலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஸோ அதனுடைய தலைமையகம் எங்கே இருக்குன்னு போன கொஸ்டினில் சொல்லியிருப்பேன். எங்கே இருக்குது? ஸோ மும்பையில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேட்யூட்டரி பாடி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்க மூணாவது கொஸ்டின். ஸோ மூணாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வந்து IRDA regulates, IRDA எதை ஒழுங்குபடுத்துகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ IRDA தலைவராக இருக்கிறவர் யாருன்னா தேபதீஷ் பாண்டே. அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஓகேவா? இவங்க ஸோ இன்சூரன்ஸை என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெகுலேட் பண்ணுறாங்க. ஓகேவா? எப்படி பேங்க்குக்கு வந்து ஹையஸ்ட் அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து RBIயோ, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பங்குச்சந்தைக்கு ஹையஸ்ட் அமைப்பு எது அப்படின்னா செபி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒழுங்குமுறை, அதாவது காப்பீட்டுக்கு ஒழுங்குமுறைப்படுத்துறதுக்கு ஹையஸ்ட் அமைப்பு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. IRDA, என்னது? இன்சூரன்ஸ் ரெகுலேட்டரி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ இது வந்து எதை கட்டுப்படுத்துறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இன்சூரன்ஸ் கம்பெனி தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ கட்டுப்படுத்துகிறது. அப்போ காப்பீட்டு நிறுவனங்கள் எதற்கு கீழே வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து IRDA கீழே வரும். இதனுடைய தற்போதைய தலைவராக இருப்பவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தேபதீஷ் பாண்டே அப்படின்றவர் வந்து இருக்கிறார். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க நாலாவது கொஸ்டின். நாலாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து So who is called the pioneer of liberalisation of Indian economy? இந்திய பொருளாதாரத்தின் தாராளமயமாக்கலின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ நம்ம 1990க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய சிக்கலில் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டியிருப்போம். அதனால பொருளாதார வீழ்ச்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏற்பட்டது. ஓகேவா? இந்த பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா IMF பன்னாட்டு நிதி ஓகே அமைப்பு, அந்த ஒரு அமைப்பு கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க கிட்ட நம்ம போய் கணக்கு கேட்போம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உங்களுடைய பொருளாதாரம் க்ளோஸ்டு எக்கனாமியாக இருக்குது. க்ளோஸ்டு எக்கனாமி இந்த மீன்ஸ் ஸோ நம்மள ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளக்காரன் வந்து என்ன பண்ணிட்டு போயிட்டான், சுரண்டிட்டு போயிட்டான். அதனால வந்து வெளிநாட்டு கம்பெனி இந்தியாக்குள்ள வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து மிகுந்த நிறைய என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ப்ராசஸ் இருந்தது. அதனால மேக்ஸிமம் வந்து வெளிநாட்டு கம்பெனி பிஃபோர் 1990க்கு முன்னாடி இல்லை, அதுக்கப்புறமா இருந்தது, அதுக்கு முன்னாடி இருந்தது. ஆனால் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையாக இருக்கும். ஓகேங்களா? அதனால் உங்களால் கடனை திருப்பி அடைக்க முடியாது. நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து உங்களுடைய எக்கனாமியை வந்து ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, யார் சொல்கிறது? IMF வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுவாங்க. ஸோ அந்த டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் யார் அப்படின்னா நரசிம்ம ராவ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்தியாவினுடைய 8வது பிரைம் மினிஸ்டர் அவர் தான். அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா பாரத ரத்னா விருது கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அந்த டயத்தில் நிதியமைச்சராக இருந்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முன்னாள் பிரதமர், 13வது பிரதமராக இருந்தவர் மன்மோகன் சிங். அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நிதியமைச்சராக வந்து பார்த்தீங்கன்னா இருந்தார். இவங்க ரெண்டு பேரும் பிரைம் மினிஸ்டர் யாருன்னா ஸோ நரசிம்மராவ். ஓகேவா? நிதியமைச்சர் யாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா மன்மோகன் சிங். இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா 1990லேருந்து ஸோ 92 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து LPG அப்படின்ற ஒரு சட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? என்னது LPG அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து லிபரலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேடைசேஷன், ஜி அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து குளோபலைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்னா லிபரலைசேஷன், தமிழில் தாராளமயமாதல். பினா வந்து பார்த்தீங்கன்னா பிரைவேடைசேஷன், தமிழில் தனியார் மயமாதல். ஜினா குளோபலைசேஷன், தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா உலகமயமாதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த சட்டம் எப்போ வந்துச்சு அப்படின்னா 1991ல வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஓகேங்களா? இந்த LPG சட்டம் வந்த பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சி பயங்கரமாயிடுச்சு. ஓகேங்களா? ஏன்னா வெளிநாட்டு கம்பெனிகள்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, ஐடி கம்பெனிகள்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் இந்தியாவினுடைய பொருளாதாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பயங்கரமாக பூம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? இதில் கூட உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, LPG சட்டம் எந்த வருஷம் வந்துச்சு, அந்த LPGயில் எல்னா என்ன லிபரலைசேஷன், பினா என்ன பிரைவேடைசேஷன், ஜினா என்ன குளோபலைசேஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறாங்க CENTRAL கவர்மெண்ட்டில். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்குறாங்க. அப்போ LPG அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா நோட் பண்ணிக்கோங்க. இந்த LPGயை கொண்டு வந்ததில் முன்னோடி யார் அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ நான் முன்னோடி யார் சொல்லியிருக்கேன், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து PV Narasimha Rao, இன்னொன்று மன்மோகன் சிங். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து பேர் எது மட்டும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ரெண்டு பேருமே கொடுத்துருக்காங்க. ஆனால் இதற்கு ஐடியா கொடுத்துருக்கிறது யார், மெயின் ஐடியா யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் மன்மோகன் சிங். ஏன்னா அவர் தானே நிதியமைச்சர், அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டுக்கு என்ன தேவை தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிவு பண்ணார். ஓகேவா? ஸோ அப்போ இந்திய பொருளாதாரத்தின் தாராளமயமாக்கலின் முன்னோடி என்று அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து டாக்டர் மன்மோகன் சிங். அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவர் யார் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து PV Narasimha Rao. ஓகேவா? அவர் வந்து என்னவா இருந்தார் அப்படின்னு பார்த்தோன்னா வந்து ஸோ பிரதமராக இருந்தார். இவர் வந்து என்னவா இருந்தார்னா நிதியமைச்சராக இருந்தார். அப்போ நாலாவது கொஸ்டின் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏ டாக்டர் மன்மோகன் சிங் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் அஞ்சாவது கொஸ்டின் பாருங்க. From which year was the FEMA promulgated? FEMA எந்த ஆண்டு முதல் அறிவிக்கப்பட்டது? ஓகேங்களா? ஃபெமானா ஒன்றும் கிடையாதுங்க. FEMA foreign exchange management act அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் அந்நிய செலாவணி மேம்பாட்டு அமைப்பு. ஓகேங்களா? ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது அந்நிய செலாவணியை வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்குபடுத்துறது தான் இந்த சட்டத்தினுடைய முக்கிய அமைப்பு. ஓகேங்களா? ஸோ அந்நிய செலாவணினா ஒன்றும் கிடையாது, வெளிநாட்டிலிருந்து நம்ம இங்கே காசு வாங்குறோம் அப்படின்னா அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்நிய செலாவணி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஏற்றுமதி இறக்குமதி பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இங்கிருந்து நம்ம அமெரிக்காவுக்கு அனுப்பணும் அப்படின்னா ஒரு பொருள் இங்கிருந்து அரிசி அமெரிக்காவுக்கு அனுப்புகிறோம். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலரில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவான்னா இங்கே காசை போடுவான். அதே வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிலிருந்து ஒரு பொருளை நாம வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வாங்குறோம் அப்படின்னா வந்து நம்ம இந்தியன் மணியில தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து காசு கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த பர்டிகுலர் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் நடக்கும். இப்போ அமெரிக்கா டாலர்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா காசு வந்துச்சு அப்படின்னா நாம அதை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மணியாக கன்வெர்ட் பண்ணிப்போம். இதே நம்ம இந்தியன் மணியாக கொடுக்குறோம் அப்படின்னா அவன் அமெரிக்கா டாலராக என்ன பண்ணிப்பான் அப்படின்னா வந்து கன்வெர்ட் பண்ணிப்பான். அதுக்கு தான் ஒரு ரூபாய் என்பது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சாரி ஒரு டாலர் என்பது வந்து பார்த்தீங்கன்னா 83 ரூபாய் 80 ரூபாய் அப்படின்னு வந்தால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிருப்பீங்க, ஸோ நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? இதை ரெகுலேட் பண்ணக்கூடிய சட்டம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆக்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, ஸோ அது எந்த வருஷம் வந்தது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னா வந்து 2000ல் வந்தது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். இது வந்து உங்களுக்கு கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் அதுக்கடுத்து பாருங்க, ஆறாவது கொஸ்டின் பாருங்க. Which sector in India attracts the highest FDI equity flows? ஓகேங்களா? இந்தியாவில் எந்த துறை அதிக FDI இருக்கிறது? FDI ஒன்றும் கிடையாது, ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? வெளிநாட்டிலிருந்து ஒரு சில ஒரு சில துறைகள் மீது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டிங் பார்த்துருக்கீங்களா? ஷேர் மார்க்கெட்டிங் என்ன, ஒரு கம்பெனி மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி வெளிநாட்டிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ ஒரு கம்பெனி மேலே என்ன பண்ணுவாங்கன்னா வந்து அங்கே வெளிநாட்டில் இருக்கிறவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. ஓகேவா? அதில் இந்தியாவில் எந்த துறையில் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் நடக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த துறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சேவைத்துறை, சர்வீஸ் செக்டரில் தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, FDI வந்து பார்த்தீங்கன்னா போட்டு வச்சுப்பாங்க. ஓகேங்களா? இதில் ஃபுல் ஃபார்ம் FDIனா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அந்நிய நேரடி முதலீடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த டிஃபென்ஸ் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. ஓகேவா? டிஃபென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்தியா மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும். ஸோ வேற எந்த கண்ட்ரியும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டாங்க. ஓகேவா? டிஃபென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா FDI கிடையவே கிடையாது. மற்றதெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிறது. ஓகேவா? ஆறாவது கேன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி சேவைத்துறை அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஏழாவது பாருங்க, the maximum limit of foreign direct investment in public sector banking is dash. பொதுத்துறை வங்கியில் அந்நிய நேரடி முதலீட்டின் அதிகபட்ச வரம்பு என்ன அப்படின்னு வந்து கேட்குறாங்க. எவ்வளோ பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஸோ 20% வந்து பார்த்தீங்கன்னா பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ 100 ரூபாய் வந்து முதலீடு அப்படின்னா அதில் 20 ரூபாய் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வரைக்கும், அதாவது அந்நிய நேரடி முதலீடு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணலாம். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக வச்சிருக்கிற அந்த கொஸ்டின். ஸோ ஜஸ்ட் தெரிஞ்சு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ எட்டாவது கொஸ்டின் பாருங்க. எட்டாவது பாருங்க, who coined the term BRIC in 2001? ஓகேங்களா? ஸோ 2001 பிரிக் என்ற வார்த்தையை உருவாக்கியவர் யார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. பிரிக் அப்படின்னா வந்து ஒரு 5 நாடுகள் சேர்ந்த ஒரு அமைப்பு. ஓகேங்களா? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் அடைவதற்காக அமைக்கப்பட்ட அமைப்பு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இது 2010 வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிக்ஸ் அப்படின்ட்டு வந்து மாறிச்சு. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்த 5 நாடுகள் மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு 4 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேர்ந்துருக்கிறாங்க இந்த பிரிக் அப்படின்ற அமைப்பில். ஓகேங்களா? இந்த பிரிக் என்ற அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனியாக ஒரு பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து புதிய வளர்ச்சி வங்கி அப்படின்னு சொல்லுவாங்க, நியூ டெவலப்மெண்ட் பேங்க். ஓகேவா? இப்போ உங்களுக்கு கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இப்போ பிரிக்ஸ்ல ரீசெண்டாக இணைஞ்ச நாடுகள் என்னென்ன அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த புதிய வளர்ச்சி வங்கி வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2015 வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இதுல பிரிக் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரேசில், ரஷ்யா, இந்தியா, சைனா. கடைசியாக எஸ் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2010 வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஜாயின் ஆயிருக்கும். எஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஆப்பிரிக்கா. இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பொருளாதார ரீதியாக இன்னும் கொஞ்ச நாள், அதாவது அடுத்த ஒரு 10 வருஷமோ 20 வருஷத்துலேயோ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டெவலப்டாக இருப்பாங்க. அதனால இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானுச்சு. ஓகேங்களா? இந்த பிரீக் அப்படின்ற வார்த்தையை உருவாக்குனவர் யார் அப்படின்னா வந்து ஜிம் ஓ நில் அப்படின்றவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து உருவாக்கி இருக்கிறார். ஓகே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஸ்டின் கேட்டிருக்கிறாங்க. ஓகேவா? அப்ப எட்டாவது கேன்சர் என்ன அப்படின்னா வந்து ஜிம் ஓ நில் எந்த வருஷம் உருவாக்குனார் அப்படின்னா வந்து 2001. ஓகே, ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்றது எப்போ சேர்ந்தது அப்படின்னா வந்து 2010. ஓகேவா? பிரீக் அப்படின்றது வந்து எந்த ஆண்டில் பிரீக் குழுமம் பிரிக்ஸாக உருவாக்கப்பட்டது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா எஸ் அப்படின்றது வந்து இது சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. என்னது? South Africa. South ஆப்பிரிக்கால தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா வந்து மினரல்ஸ் எல்லாம் இருக்கு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் இந்த இதில் ஜாயின் பண்ணிக்கிறாங்க. எப்போ ஜாயின் பண்ணாங்கன்னா 2010. ஸோ ஜாயின் பண்ணிக்கிறாங்க. பிரிக்ஸில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா சில நாடுகள் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களோட கீழே கமெண்ட் பண்ணுங்க. அதனுடைய வங்கி வந்து பார்த்தீங்கன்னா புதிய வளர்ச்சி வங்கி, அதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்றதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. புதிய வளர்ச்சி வங்கி எந்த வருஷம் உருவாச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா 2015 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவாச்சு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, so which one of the following is not a member of BRICS?
பின்வருவனற்றில் எது பிரிக்ஸ் உறுப்பினராக இல்லை அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பிரிக்ஸ்னா என்னன்னு சொன்னேன், Brazil, Russia, India, China, South Africa அப்படின்னு சொன்னேன். ஓகேங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஐநா இந்தியா இருக்கு, சீனா சீனா இருக்குது, பீனா பிரேசில் இருக்கு. ஆனால் சவுதி அரேபியா அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எஸ்னா என்னது? சவுதி அரேபியான்னு கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபியா வராது. எதுதான் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சவுத் ஆப்பிரிக்கா தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வரும். ஓகேவா? ஸோ அப்போ குழுமத்தில் இல்லாத ஒரு நாடு எது அப்படின்னா வந்து சி சவுதி அரேபியா. 10வது கொஸ்டின் ஆன்சர் என்னது? C Saudi Arabia. Next 11வது பாருங்க, how many countries are members of World Bank? உலக வங்கியில் எத்தனை நாடுகள் உறுப்பினர்களாக உள்ளனர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இந்த உலக வங்கி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிரிட்டன் வுட்ஸ் அறிக்கையின்படி 1944 அந்த அறிக்கை வந்தது. அதன்படி 1945 வந்து பார்த்தீங்கன்னா இந்த உலக வங்கி ஏற்படுத்தப்பட்டது. ஓகேங்களா? உலக வங்கி அப்படின்னா உலகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடன் தேவையும் அப்படின்னா வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போ உலக வங்கியில எத்தனை உறுப்பினர் நாடுகள் இருக்கு அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எவ்வளவு நாடுகள் இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 189 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்குது. உலக வங்கியில 189 நாடுகள். இதே இதுல இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு வந்திருப்போம். ஓகேங்களா? தனியாக வந்திருக்கும், உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஐநால எவ்வளோ பேர் உறுப்பினர்களாக இப்போ இருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 193 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. அதில் கடைசியாக ஜாயின் பண்ணவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு சூடான் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வந்து ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? இப்போ உலக வங்கி அப்படின்னு கேட்டாங்கன்னா 189. இதே ஐக்கிய நாடுகள் சபை அப்படின்னு கேட்டாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா 193 ஆன்சர். ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வரங்க 12வது கொஸ்டின் பாருங்க. In which year was a World Bank formed? ஓகேங்களா? உலக வங்கி எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்குறாங்க. எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா வந்து 1945 வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானது. அப்போ 12வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஏ 1945. நெக்ஸ்ட் 13வது பாருங்க. The new World Trade Organization which replaced the GATT came into effect from dash. GATT பதிலாக புதிய உலக வர்த்தக அமைப்பு எப்போது இந்த இருந்து நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் GATTனா என்னன்னு தெரியணும். ஓகேங்களா? GATT அப்படின்னா வந்து General Agreement on Tariff and Trade அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது வணிகம் மற்றும் வர்த்தகத்தில் ஒப்பந்தம் வந்து பார்த்தீங்கன்னா பண்றதா வந்து பார்த்தீங்கன்னா GATT அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு முன்னாடி அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய வணிகம் மற்றும் வர்த்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணிருந்துச்சு. இப்போ அதற்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாத்திட்டாங்க, வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன். ஓகேங்களா? வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன்னா உலகத்தில் இருக்கக்கூடிய வர்த்தகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஓகே, ஏன்னா பிரச்சனை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான் வருவாங்க. இப்போ எப்படி வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் உலக சுகாதார நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்கு இல்லையா, அவங்களுடைய வேலை என்ன? இப்போ கொரோனா வந்துச்சு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மெஷர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தாங்க. அந்த மாதிரி ட்ரேட்ல வணிகத்தில் எதனா பிரச்சனை அப்படின்னா வந்து இவங்க வருவாங்க. யார் வருவாங்க? World trade organisation. அதனுடைய பழைய பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட் அப்படின்னு சொல்லுவாங்க. General Agreement on Tariff and Trade அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பேர் எப்போ மாறினது அப்படின்னு கேட்குறாங்க. எப்போ மாறுச்சு அப்படின்னா வந்து 1 ஜனவரி 1995 தான் வந்து பார்த்தீங்கன்னா மாறுச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக கொஸ்டின் கேட்குறாங்க. வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னு கொஸ்டின் கேட்பாங்க. எந்த வருஷம் அப்படின்னா 1995 உருவானது. ஓகேவா? நெக்ஸ்ட் 14வது கொஸ்டின் பாருங்க. So the headquarters of World Trade Organization is at dash. உலக வர்த்தக அமைப்பின் தலைமையகம் எங்கு உள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தா அப்படின்னா வந்து ஸோ ஜெனீவால தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஓகேங்களா? ஸோ ஜெனீவா எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சுவிட்சர்லாந்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. மேக்ஸிமம் எல்லா ஹெட் குவார்டர்ஸும் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஜெனீவால தான் வந்து சாரி சுவிட்சர்லாந்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேவா? ஏன் அப்படின்னா அவங்க நிறைய வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரிலாக்ஸேஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொடுக்குறாங்க. ஓகேவா? நிறைய வந்து கருப்பு பணமெல்லாம் கூட வந்து பார்த்தீங்கன்னா சுவிட்சர்லாந்தில் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா வந்து அவங்க கான்ஃபிடென்ஷியலாக வச்சுப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல மாட்டாங்க, இந்தந்த இவங்கெல்லாம் கருப்பு பணம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா கருப்பு பணத்தில் வரக்கூடிய காசுல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரி ஓடுறதுனால அதனால் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த தவறுகளுக்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து ஸோ துணை புரிகிறாங்க. ஓகே, அப்போ 14வது கேன்சர் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பி ஜெனிவா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 15வது பாருங்க. The Bretton Woods conference lead to the establishment of dash. ஓகேங்களா? பிரிட்டன் வுட்ஸ் மாநாடு எதை நிறுவ வழிவகுத்தது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த மாநாடு எந்த வருஷம் வந்துச்சு அப்படின்னு பார்த்தோன்னா வந்து 1944ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்துச்சு. ஓகேங்களா? 1944ல் வந்து பார்த்தீங்கன்னா வந்தது. ஸோ இதன்படி இந்த IMF IBRD அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? IMF IBRD எல்லாம் ஒன்றும் கிடையாது, வேர்ல்டு பேங்க்ல இருக்கக்கூடிய ஒரு குரூப் தான். புரியுதுங்களா? International Monetary Fund. Okay, so இவங்க ரெண்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டத்தின்படி வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருவானாங்க. ஓகேவா? அப்போ எது மட்டும் தான் உருவாயிருக்குன்னா 1 and 2 மட்டும் தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகி இருக்கு. அப்போ 15வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து A 1 and 2 only, International Monetary Fund IBRD அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 16வது பாருங்க. Which of the following is not a measure of human development index? பின்வருவனற்றில் எது மனித வளர்ச்சி குறியீட்டின் அளவீடு அல்ல அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேங்களா? மனித வளர்ச்சி குறியீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3 மெஷர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவாங்க. என்னன்னா வந்து லைஃப் எக்ஸ்பெக்டன்சி, லிட்ரஸி ரேட், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் என்ரோல்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செக்ஸ் ரேஷியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ண மாட்டாங்கன்னா வந்து மனித வளர்ச்சி குறியீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்க. அதுதான் எங்க கொஸ்டினே கேட்டிருக்காங்க. எது மனித வளர்ச்சி குறியீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்கன்னு கேட்குறாங்க. எது எடுத்துக்க மாட்டாங்க அப்படின்னா வந்து செக்ஸ் ரேஷியோ மட்டும் எடுத்துக்க மாட்டாங்க, மற்றது எல்லாமே வந்து பார்த்தாங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துப்பாங்க. அப்போ 16வது கேன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, ஸோ செக்ஸ் ரேஷியோ. உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா வந்து மனித வளர்ச்சி குறியீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா எத்தனாவது இடத்துல இருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா வந்து சொல்லுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் 17வது பாருங்க. Which one of the following organisations publishes the human development report? பின்வரும் அமைப்புகளில் எது மனித வளர்ச்சி அறிக்கையை வெளியிடுகிறது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ எது வெளியிடுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து யுனைடெட் நேஷன்ஸ் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதை வெளியிடுறாங்க. ஐக்கிய நாடுகள் மேம்பாட்டு திட்டம் அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மனித வளர்ச்சி குறியீடை வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஒவ்வொரு வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணுறாங்க. அப்போ 17வது கேன்சர் என்ன அப்படின்னா வந்து சி UNDP அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 18வது பாருங்க. The World Economic Outlook report is released by. உலக பொருளாதார கண்ணோட்ட அறிக்கை யாரால் வெளியிடப்பட்டது? ரொம்ப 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 முக்கியமானது. ஓகேங்களா? உலகத்தினுடைய பொருளாதாரம் ஒவ்வொரு வருஷம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுவாங்க. யார் வெளியிடுவாங்க அப்படின்னா வந்து இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுவாங்க. ஓகேங்களா? உங்களுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னா இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எந்த வருஷம் உருவானது, அதனுடைய தலைமையகம் என்ன, அதனுடைய தற்போதைய தலைவர் யார் அப்படின்றத நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. என்ன சார் இன்னைக்கு கொஷின்ஸ் நிறைய சொல்லிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு தெரியலையோ அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறது புரியுது எனக்கு. நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை ஒர்க் அவுட் பண்ண வைக்கிறதுக்காக. ஓகேங்களா? நிறைய பேர் கொஷின் கேட்டால் ஆன்சர் பண்ணவே மாட்டேங்கிறீங்க. கொஷின் நீங்கள் சர்ச் பண்ணும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு கொஷினுக்கு வந்து சர்ச் பண்ணீங்கன்னா வந்து உங்களுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 இல்லை 3 கொஷினுக்கான ஆன்சர் கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிடும். அதனால தான் நிறைய கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கேட்கறது. ஓகேவா? அப்போ 18வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, சர்வதேச நாணய நிதியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் 19வது பாருங்க, which one of the following publishes a global competitiveness index report? பின்வரும் ஒன்றில் எது உலகளாவிய போட்டித்தன்மை குறியீடு அறிக்கையை வெளியிடுகிறது? யார் வெளியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரம் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுறாங்க. ஓகேங்களா? உலக பொருளாதார மன்றம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளியிடுறாங்க. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இண்டெக்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? Human development index, global competitiveness index வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுலேயும் குறிப்பாக ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கிறாங்க CENTRAL கவர்மெண்ட்ல. அப்போ 19வது ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பி, உலக பொருளாதார மன்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் லாஸ்ட் கொஸ்டின் ரொம்ப முக்கியமானது. When was South Asian Association for Regional Cooperation established? பிராந்திய ஒத்துழைப்புக்கான தெற்காசிய சங்கம் எப்போது நிறுவப்பட்டது? ஓகேவா? எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னா 1985. ஓகே, ஸோ இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு 8 நாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த சார்க் அமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 8 நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட் வந்து பார்த்தீங்கன்னா MBBS Spain அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? என்னது? MBBS Spain. Okay, shortcut எம்னா வந்து பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸ், ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பங்களாதேஷ், பினா வந்து பார்த்தீங்கன்னா பூட்டான், எஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கா, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து பீனா பாகிஸ்தான், ஏனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆப்கானிஸ்தான், ஐனா வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இந்தியா, என்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நேபாள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மால்தீவ்ஸ் கிடையாது, மியான்மர். ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதில் வந்து எம்னா மியான்மர் அப்படின்னு ஞாபகம் மட்டும் வச்சுக்கோங்க. ஓகேவா? அப்போ MBBS ஸ்பெயின்னா வந்து அந்த 8 கண்ட்ரிஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்துடும். இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய 8 கண்ட்ரி, மால்தீவ்ஸ் மாற்றி சொல்லிட்டேன், மியான்மர், அதை மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ எம்னா மியான்மர், பீனா பங்களாதேஷ், இன்னொரு பீனா பூட்டான், எஸ்னா ஸ்ரீலங்கா, பீனா பாகிஸ்தான், ஏனா ஆப்கானிஸ்தான், ஐனா இந்தியா, என்னா வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேபாள். இந்த 8 நாடுகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சார்க் அமைப்பில் இருக்கு. இது எந்த வருஷம் உருவாச்சு அப்படின்னா 1985 வந்து பார்த்தீங்கன்னா உருவாச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய தலைமையகம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நேபாள் காத்மண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம பார்த்த வந்து பார்த்தீங்கன்னா ECONOMICSல லாஸ்ட் 20 கொஷின்ஸ். ஸோ எல்லாமே இம்பார்ட்டன்ஸாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஸோ டிஸ்கஷன் பண்ணியிருக்கோம். ஸோ இதில் இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெஸ்ட் ஷெடியூலில் வந்து பிறகு நான் மீட் பண்ணுறேன். ஸோ மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.